காஷ்மீர் காடுகள்ல இருந்து டெல்லி செங்கோட்டை வரைக்கும் நாங்க தாக்கியிருக்கோம் அப்படின்னு பாகிஸ்தானினுடைய பிரைம் மினிஸ்டர் அசம்பிளியில வச்சு பேசியிருக்காரு. இவ்வளவு ஒரு தைரியமான இந்த பேச்சை பேசினது ஷபாஸ் ஷெரீப் கிடையாது. பாகிஸ்தானினுடைய சட்டவிரோதமா ஆக்கிரமிச்சு வச்சிருக்க பாகிஸ்தான் ஆக்குபைட் காஷ்மீருக்கு ஒரு பிரதமரை நியமிப்பாங்க பாகிஸ்தான் அரசாங்கம். உலகத்துக்கு அது ஒரு அட்டானமஸ் ரீஜன் அப்படின்னு காமிக்கிறதுக்காக நியமிக்காங்க. ஆனா அப்படியெல்லாம் கிடையாது, முடிவு எடுக்கிறது இஸ்லாமாபாத்ல இருக்கிறவங்க தான். அப்படி நியமிச்ச ஒரு பிரதமர் தான் அன்வருல் ஹக். இவரை நியமிச்ச கையோட ஒரு மூணு நாளைக்கு முன்னாடி தான் நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வந்து பிரதமர் பதவியிலிருந்து தூக்கவும் செஞ்சாங்க. அவர் என்ன மாதிரியான ஒரு கருத்தை சொல்லியிருக்காரு அப்படின்னா, பலூச்சிஸ்தான்ல இந்தியா தொடர்ந்து வம்பிழுத்துக்கிட்டு இருக்காங்க, அதனால நாங்க இந்தியாவினுடைய அந்த காஷ்மீர் காடுகள்லேருந்து டெல்லி செங்கோட்டை வரைக்கும் தாக்கியிருக்கோம் அப்படின்ற மாதிரி ஒரு வேர்டை யூஸ் பண்ணியிருக்காரு. காஷ்மீர் காடுகள் அப்படின்னா பகல்காம் அட்டாக்கையும், டெல்லி செங்கோட்டை வரைக்கும் அப்படின்னா இப்போ நடந்த அந்த கார் பிளாஸ்டையும் அரசியல் வல்லுநர்கள் கம்பேர் பண்ணதாங்க. இந்த மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட்டை இவர் கொடுக்கறதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, பலூச்சிஸ்தான்ல இந்தியா பண்ணக்கூடிய வேலைகள்னு சொல்லுதாரு. இஸ்லாமாபாத்ல இருக்கக்கூடிய அரசாங்கம் இந்தியாவில் பண்ணக்கூடிய அந்த எல்லை தாண்டிய பயங்கரவாதத்தை மறைக்கிறதுக்கு அவங்க எப்போதும் பயன்படுத்துறது என்ன அப்படின்னா, பலூச்சிஸ்தான்ல நடக்கக்கூடிய பிரச்சனைக்கு இந்தியா தான் காரணம் அப்படின்ற மாதிரி. அதுவும் ஒரு பொய் தான். அதே நேரத்துல அவர் இந்த மாதிரியான ஒரு ஸ்டேட்மெண்ட்டை இந்தியாவுக்கு எதிராக இந்த டைம்ல சொல்லியிருக்கிறது ஒரு சாதாரணமான ஸ்டேட்மெண்ட் இல்லை, ரொம்ப முக்கியமானது அப்படின்னு அரசியல் வல்லுநர்களால சொல்லப்படுது. நம்ம Oho Tamil Channel subscribe பண்ணாம பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க.
ஓஹோ, அப்படியா?
ஆமாடே.